சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். வாக்குறுதி அளித்தது போன்று நியமனங்களை வழங்குங்கள், வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் கோரிக்கை. மட்டக்களப்பில் 1000 பூக்களை நடுவோம் சங்கத்தின் விற்பனை கண்காட்சி இடம்பெற்றது. தமிழர் பகுதியில் நாயை தூக்கிலிட்ட பெண் கைது. இந்த அரசாங்கம் நாட்டிலுள்ள பிரச்சினையை தீர்ப்பதை விடுத்து எங்களது குடும்ப பிரச்சினையை பார்க்கின்றது, நாமல் குற்றச்சாட்டு. இந்த மாதத்தின் இறுதியில் உள்ளூராட்சி தேர்தலை நடாத்த எதிர்பார்ப்பு. 15 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் இலங்கையில் உப்பு இறக்குமதி. தேர்தல் காலத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதிகளை அள்ளி வழங்கியதை போன்று காலம் தாழ்த்தாது உடனடியான தீர்வாக வேலை வாய்ப்புகளை வழங்குமாறு வடகிழக்கு பட்டதாரிகள் ஒன்றியத்தின் உறுப்பினர் MIM Furqan கோரிக்கை விடுத்துள்ளார்.
நானும் வடக்கு கிழக்கு சார்ந்த பட்டதாரிகள் சார்பாக எனது ஊடக அறிக்கையை தெரிவிக்கின்றேன். அந்த வகையில் நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டிருக்கின்ற வேலையற்ற பட்டதாரிகளினுடைய பிரச்சினையானது இன்று தொடர்ந்தேர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆங்காங்கே வேலையற்ற பட்டதாரிகளினுடைய கவனஈர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற்று கொண்டிருந்தாலும் அரசாங்கத்தினுடைய அசமத்துவ போக்கின் காரணமாக இதுவரைக்கும் சரியான தீர்வுகள் எந்த விதமான நடவடிக்கைகளும் வழங்கப்பட்டதாக அறியவில்லை. குறிப்பாக அனைத்து கௌரவ ஆளுநர்களும் உயர்கல்வி அமைச்சர், குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் இந்த வேலையற்ற பட்டதாரிகளுடைய பிரச்சினைக்கு சுமூகமான முறையில் வேலை பொதுவான பரீட்சை இல்லாமல் பொதுவான நியமனத்தின் கீழ் அனைத்து வேலையற்ற பட்டதாரிகளுக்கும் தீர்வினை வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
மட்டக்களப்பில் 1000 பூக்களை நடுவோம் சங்கத்தின் இருநாள் விற்பனை கண்காட்சியானது மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி ஜஸ்டினா முரளிதரன் தலைமையில் புதிய மாவட்ட செயலகத்தில் இன்று திறந்து வைக்கப்பட்டது. பேராதனை தேசிய தாவரவியல் திணைக்களத்தின் நிதி அனுசரணையில் நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்படும் இவ் செயற்திட்டமானது மட்டக்களப்பு பாடுமீன்கள் சுவாகாஸ் அழகு தாவர பூக்கள் வளர்ப்பு சங்கத்தின் தலைவர் வி. சுதாகரனின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது.
தமிழர் பகுதியில் நாயொன்றை மரத்தில் தூக்கிட்டு கொன்றார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாயொன்று தூக்கிலிடப்பட்டதை சித்தரிக்கும் சமூக ஊடக பதிவின் பேரில் 48 வயதினையுடைய பெண்ணை மாங்குளம் போலீசார் கைது செய்தனர். மாங்குளத்தை சேர்ந்த சந்தேக நபர் குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் 1907ஆம் ஆண்டு 13ஆம் இலக்க விலங்குகள் வதைப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டு மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் நேரத்தை செலவிடுவதற்கு பதிலாக எமது குடும்ப உறுப்பினர்களை வேட்டையாடுவதற்காகவே இந்த அரசாங்கம் செயற்படுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். யோசித ராஜபக்சவை இன்று காலை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த நிலையில் அப்போது ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். பாராளுமன்றில் குரல் எழுப்பியவர் தாம் என்றாலும் அதற்கான விலையை தனது சகோதரர் கொடுக்க வேண்டியிருந்தது என்று அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். ஏன் இதை செய்கிறார்கள் என்று என்னிடம் கேட்க வேண்டாம். அதனை பிரதி பாதுகாப்பு அமைச்சர், போலீஸ் மற்றும் நாட்டின் ஜனாதிபதியிடம் கேளுங்கள். ஆனால் நாட்டு மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு செலவிட வேண்டிய நேரத்தை அரசியல்வாதிகளையும் அவர்களது குடும்பத்தினரையும் வேட்டையாடுவதற்கு அரசாங்கம் பயன்படுத்துகிறது. பாராளுமன்றில் குரல் எழுப்பியது நான் தான், சிறைக்கு செல்வது எனது தம்பி. நெடுஞ்சாலை வழியாக பெலியத்தவரை வந்து அவரை கைது செய்தது வீண். எங்களை வரச் சொன்னால் நாங்கள் வருவோம் அல்லவா? எரிபொருளை நிரப்பிவிட்டு பெலியத்தவுக்கு சென்றது வீண்தானே? அழைத்திருந்தால் வந்து உங்கள் சாட்சியத்தை அளிப்போம். நாங்கள் தவறு செய்திருந்தால் அதை நீதிமன்றத்தில் நிரூபியுங்கள். ஊடகங்களுக்கு படம் காட்டி மக்களின் பணத்தை வீணாக்காதீர்கள். இந்த வழக்கை ஊழல் தடுப்பு குழுவின் செயலாளரான தற்போதைய போலீஸ் அமைச்சரே தொடங்கினார். அவர் தனது கடந்த கால ஆதாரங்களை பயன்படுத்தி இன்று அதே வழியில் தனது அரசியல் வேட்டையை செயல்படுத்த முயல்கிறார். அரசாங்கம் எதிர்க்கட்சிகளை அடக்கி தனது சொந்த அரசியலை முன்னெடுக்க முயற்சிக்கின்றது. நாங்கள் தெளிவாக தவறு செய்திருந்தால் அந்த தவறை நீதிமன்றத்தில் நிரூபியுங்கள். ஊடகங்களுக்கு படம் காட்டி பணத்தை வீணாக்காதீர்கள் என்றார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 2வது அல்லது 4வது வாரத்தில் நடாத்த தேர்தல் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்குமென தான் நம்புவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். யாழில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அது மட்டுமன்றி உள்ளூராட்சி தேர்தலை நடாத்துவதற்கான வரைவு மசோதாவை அனைத்து கட்சிகளும் கூட்டாக பாராளுமன்றில் சமர்ப்பித்துள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 1485 மெட்ரிக் டன் அடங்கிய முதலாவது உப்புத்தொகை இன்று நாட்டுக்கு கொண்டுவரப்பட்டது. உப்பை பொது நுகர்வுக்காக நாட்டிற்கு இறக்குமதி செய்வதற்கு சுமார் 15 ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறு முடிவெடுக்கப்பட்டமை விசேட அம்சமாகும். நாட்டில் சமீபத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை உப்பு தொழிற்துறையில் கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே நாட்டின் உப்பு நுகர்வு தேவைகளை பூர்த்தி செய்ய போதுமான உப்பு இல்லாமையால் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியது. எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 28ஆம் திகதி வரை இந்தியாவிலிருந்து உப்பு இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகின்றது. தற்போது வெளியிடப்பட்டுள்ள 2024ஆம் ஆண்டிற்கான ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை முடிவுகளுக்கமைய கிழக்கு மாகாணத்தில் தமிழ் மொழி மூலம் மட்டக்களப்பு வலயமும் சிங்கள மொழி மூலம் அம்பாறை வலயமும் முன்னிலை பெற்றுள்ளதாக மாகாண கல்வி பணிப்பாளர் எஸ். ஆர்த்தி கசந்தி தெரிவித்துள்ளார். தற்போது வெளியிடப்பட்டுள்ள பரீட்சை முடிவுகளின் அடிப்படையில் தமிழ் மொழி மூலம் 1, 2, 3ஆம் இடங்களை முறையே மட்டக்களப்பு, திருக்கோயில், கல்முனை ஆகிய வலயங்கள் பெற்றுள்ளன. சிங்கள மொழி மூலமான முடிவுகளிற்கமைய 1, 2, 3ஆம் இடங்களை அம்பாறை, தெஹியத்த, கண்டி, கந்தளாய் ஆகிய கல்வி வலயங்கள் பெற்றுள்ளன எனவும் அவர் தெரிவித்தார். கிழக்கு மாகாணத்தில் மேற்படி பரீட்சைக்கு 29,096 மாணவர்கள் தோற்றி 23,734 மாணவர்கள் சித்தியடைந்துள்ளனர். 3,911 மாணவர்கள் 8 புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்று சித்தியடைந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.